மகாராஷ்டிரா சட்டசபை தேர்தலில் பாராமதி தொகுதியில் தனக்கு எதிராக அண்ணன் மகன் யுகேந்திராவை களமிறக்கியது ஏன் என தேசியவாத காங்கிரசின் அஜித் பவார் கேள்வி எழுப்பியுள்ளார். மகாராஷ்டிரா சட்டசபை தேர்தலில் பாராமதி தொகுதியில் Sharad Pawar 2 முறையும் அஜித் பவார் 3 முறையும் வெற்றி பெற்றுள்ளனர். இதனால் அந்த தொகுதி எப்போதுமே சரத்பவாரின் குடும்பத்திற்கு ஆதரவான தொகுதியாக கருதப்படுகிறது. பாராமதியில் இந்த முறை அஜித் பவார் மீண்டும் களமிறங்கினார். அவரை எதிர்த்து அஜித் பவாரின் மூத்த சகோதரரின் மகன் யுகேந்திராவை Sharad Pawar களமிறக்கினார். ஆனால் 1 லட்சம் ஓட்டு வித்தியாசத்தில் யுகேந்திராவை அஜித் பவார் தோற்கடித்தார். இதுகுறித்து அஜித் பவார் கூறுகையில், சொந்த தொழில் செய்து வரும் யுகேந்திராவுக்கும் அரசியலுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்றும் தனக்கு எதிராக அவரை களமிறக்கியதற்கு எந்த காரணமும் இல்லை எனவும் கூறினார். அதே சமயம் லோக்சபா தேர்தலில் சுப்ரியா சுலேவை எதிர்த்து தனது மனைவி சுனேத்ராவை களமிறக்கியது தவறு என அஜித் பவார் ஒப்புக்கொண்டார். தனக்கு எதிராக குடும்பத்தை சேர்ந்தவரையே களமிறக்குவோம் என்ற செய்தி அனுப்புகிறார்களே என கேள்வி எழுப்பியுள்ளார் அஜித் பவார்.